ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறது மசால் கடலைங்க. அதுவும் ஏர் ஃப்ரையரில் செஞ்சுருக்கேன். நல்லா வந்திருக்கு, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து இன்றைக்கி தான் நானும் ட்ரை பண்ணுறேன், உங்களோட தான் நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த ஏர் ஃப்ரையர் வாங்குறதுல என் ஹஸ்பண்ட்க்கு அந்த அளவுக்கு திருப்தி இல்லை. இருந்தாலும் நான் வந்து செஞ்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணாதாங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு இப்போ இன்னைக்கு இதை செஞ்சு கா சாப்பிட்டு பார்த்ததுமே அவருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன பண்ணார் அப்படின்னா, இப்போ குச்சிக்கிழங்கு நைட் டின்னருக்கோசம் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ இதுல வந்து சிப்ஸ் செஞ்சு இதுல செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதையும் ட்ரை பண்ண போறேன். ரொம்ப ஈஸியா, ஹெல்த்தியா, எண்ணெய் கம்மியா, ரொம்ப ரொம்ப கம்மியா நம்ம இது மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாங்க. நிறைய விஷயங்கள் இதுல செஞ்சு சாப்பிடலாம். நீங்களாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பா செய்வீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்த பச்சை நிலக்கடலை. அதாவது பொறிக்கடையில் அந்த டிபார்ட்மெண்டல் ஷாப்ஸ்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த பச்சை நிலக்கடலை, வறுக்காத நிலக்கடலை. இதை எடுத்திருக்கேன், ஒரு அரை கப்பளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து இன்னைக்கு நான் உங்களோட தான் செஞ்சு பார்க்க போறேன். இப்போ இதுல வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் அரிசி மாவு. நமக்கு என்ன போடணும் ரேஷியோ எல்லாம் தெரியும். ஆனால் இதில் செய்யும் போது நம்ம ஏர் ஃப்ரையரில் செய்யும் போது எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியாது. நான் உங்களோட தான் நானும் கற்றுக்க போகிறேன். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டிருக்கேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதில் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்கோசம் கொஞ்சம் ஜீரகத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு போடுறேன். நம்ம ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே போல் வரமிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நம்ம காரம் பிடிக்கும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பு, இதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். மிளகாத்தூளை விட கம்மி போட்டுக்கோங்க, அதுதான் எப்போவுமே கரெக்டாக இருக்கும். இது போட்டுட்டு இதில் வந்து நான் இப்போது இஞ்சியும் பூண்டும் கொஞ்சோண்டு இடித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான், அதாவது ஒரு மூணு பல்லு பூண்டும் கொஞ்சமாக இஞ்சியும் போட்டு ரன் ப இடித்து வச்சுருக்கேன் நான். இது போடும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இப்போ இதில் தண்ணி வந்து டம்ளரில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஜாஸ்தி எடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு ஜாஸ்தியாக விட்டுடுவோம் நம்ம. அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அந்த மாவு ஒட்டுற அளவுக்கு அப்பப்போ தண்ணி பார்த்து நம்ம தெளிச்சுக்கலாம். ஒட்டா ஊற்றிட்டோம் அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு கஷ்டப்படணும். இந்த மாவு அதில் வந்து ஒட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ இது கரெக்டாக இருக்கு.
இப்போ இதில் வந்து எப்படி அப்படின்னா நமக்கு வந்து எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த இது பண்ண மேலே அந்த மாவு ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா மசால் கடலை மேலே, அது எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் செஞ்சுருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, இந்த டப்பை எடுத்து இதில் அப்படியே கொஞ்சம் விட்டு விட்டு வைங்க. ரொம்ப பக்கத்து பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் விட்டு விட்டு இதை அங்கங்கே வச்சுக்கோங்க. இதில் விழாது, அதனால நமக்கு தைரியமாக வைக்கலாம். இதில் வந்து இந்த ஷீட்டெல்லாம் போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஷீட் போட்டோம் போடக்கூடாது, அது வந்து இந்த ஏர் வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக போய் மேலே வருமா, அதனால அதுக்கு வந்து அந்த ஷீட் போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் இன்னும் ஷீட் வாங்கலை, பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பேசிக்கிட்டே செஞ்சதில் இதில் வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணணும். அதை மிஸ் பண்ணிட்டேன், அதனால நான் மறுபடியும் எடுத்துட்டு ஆயில் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போது இதில் ஆயில் வந்து ஒரு ஒரு நாலு ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். மறுபடியும் மேலே கொஞ்சம் நாம் ஸ்ப்ரே பண்ணி வைக்கலாம். இப்போ ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கொஞ்சம் சிங்கிள் சிங்கிளாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப அதாவது ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி பா இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நாம் இதை மிஷினில் வைக்கலாம். வச்சுட்டு இப்போ நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு இது டைமிங் செவன் மினிட்ஸ் வச்சுருக்கேன். டெம்பரேச்சர் ஒன் சிக்ஸ்டி ஃபைவே வைக்கலாம். இப்போது இதை ஆன் பண்ணிடலாம். நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ஆஃப் ஆகுது. செவன் மினிட்ஸ் நம்ம வச்சோம் இல்லைங்களா, இது ஃபினிஷ் ஆகுது. இப்போ நாம் திறந்து பார்க்கலாம். இப்போ பாதி வெந்திருக்கு பாருங்க. ஆ வெந்திருக்கு. ஆனால் வந்து நம்ம உடனே இதை வாயில் போட்டு பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா சூடு ஆறினாதான் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது கூட சூடு ஆறினாதான் அந்த மொறுமொறுப்பு வரும். இப்போ இன்னொரு தரம் கலந்து விட்டு இன்னொரு ஏழு நிமிஷம் வைக்கலாம். அப்படி கொஞ்சம் ஒட்டினா மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் அப்படி கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம எண்ணெய் ரொம்பவும் கம்மியாக தான் நம்ம தெளிச்சிருக்கோம். இப்போ வைக்கும்போது மறுபடியும் நான் ஒரு தரம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு ஸ்ப்ரே மட்டும்தான் பண்ணேன். இந்த சந்தில் விழுந்தாலும் பரவாயில்லை, தப்பில்லை. எப்படி ஆனாலும் அது டோஸ்ட் ஆகிடும். இப்போ நாம் இன்னொரு தரம் ஸ்ப்ரே பண்ணிடலாம்.
இப்போ மறுபடியும் செவன் மினிட்ஸ் வைக்கிறேன். அதே மாதிரி ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு ஆன் பண்ணிடலாம். இப்போ மறுபடியும் செவன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது ஆஃப் ஆகுது. இப்போ இந்த ஆஃபுங்கிறது வர்ற வ நிற்கிற வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சத்தம் கேட்குதுங்களா? அருமையாக இருக்குது. இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறுறதுக்கு வெயிட் பண்ணலாம். ஒன்று மட்டும் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னோட ஐடியா என்ன அப்படின்னா, எண்ணெயில் போட்டாலும் அந்த சூடு ஆறுற வரைக்கும் வேர்க்கடலை எப்பவுமே மொறுமொறுன்னு வராது. நீங்கள் அது எப்பவுமே உங்களுக்கு நல்ல சமையல் செய்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ நாம் இது ஒரு நிமிஷம் டேஸ்ட் பண்ணலாம். ஆனால் இது வந்து இன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பு வரணும். நல்லா இருக்குங்க. நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிற மாதிரியே நல்லா இருக்கு. அப்போ இந்த சூடு மட்டும் கொஞ்சம் ஆறட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் நம்ம செஞ்சுதாங்க ஆகணும். ஏன் அப்படின்னா குவாலிட்டியான எண்ணெய் இல்லை, குவாலிட்டியான எந்த சாமானமும் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. அதனால இது வந்து நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கலாம் இல்லைங்களா? இப்போ இது கொஞ்சம் சூடாகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. நல்லா சத்தம் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு. அதே போல் நல்லா மொறுமொறுப்பாக சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கு. நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கு. இந்த மாவு வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறதால, அந்த லேயர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால இன்னும் மொறுமொறுப்புக்கு வரும். நம்ம மாவு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து இன்னொரு தரம் கொஞ்சம் இதை மாவு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக். அதுவும் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டிக்கு வந்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு கொஞ்சம் பயம் வந்துடும், ஹெல்த்தை கேர் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வந்து சில்ட்ரன்ஸ்க்கும் சரி, காலேஜ் கேர்ள்ஸ் சில்ட்ரன்ஸ்க்கும் சரி, எல்லாருக்கே நம்ம இது மாதிரி கொடுக்கலாம். அதே போல் இதில் இன்னொரு டிப்பும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பண்டிகை சமயத்தில் சா பலகாரம்லாம் நிறையா செய்வோம், நிறைய சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது அந்த எண்ணெய் வந்து வயிற்றுல ஒரு மாதிரி க சங்கடத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது அதோட நம்ம இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது வெள்ளைப்பூண்டு இல்லை பச்சை வெங்காயம், அது மாதிரி நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அதோட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த வயிற்றுல பெரட்டுறது, வாமிட்டிங் சென்சேஷனு, அஜீர்ணம் அதெல்லாம் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. அதையும் செஞ்சு பாருங்க. இப்போ நாம வந்து இப்படியே இதை சர்வ் பண்ணலாம். இதோட கேரட், வெங்காயம் அதெல்லாம் கொஞ்சம் கொத்தமல்லி, தக்காளி அதெல்லாம் கட் பண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இது நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். வேர்க்கடலை அப்படிங்கிறதால நமக்கு வந்து இது மாதிரி எண்ணெய் கம்மியாக சாப்பிடும்போது ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.